தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மற்றொரு சமகால பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே மிக முக்கியமான விடயமாக தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசங்களிலும் சரி பேசப்படுகின்ற ஒரு பொருளாக செம்மணி புதைகுழி அகழாய்வு இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் மேலதிகமாக தகவல்களை அறிந்து கொள்வதற்காக தாயகத்திலிருந்து ஊடகவியலாளரும் ஆசிரியரும் கவிஞருமான தீபச்செல்வன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். பல்துறை ஆளுமை கொண்ட அவரிடம் சமகால நிலவரங்கள் தொடர்பாக நாங்கள் கேட்டறிய போகின்றோம். வணக்கம் தீபச்செல்வன்.
வணக்கம்.
செம்மணி புதைகுழி அகழாய்வு என்பது பாரிய தாக்கத்தை தமிழர்களிடையே ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
செம்மணி என்பது இன்று தமிழ் ஈழ நிலத்தை பொறுத்த வரைக்கும் இனப்படுகொலைக்கான நீதிக்காக இயல்பாக நிலத்தில் இருந்து எழுந்த ஒரு ஆயுதமாக, குரலாக நான் நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், செம்மணி படுகொலைகள் சந்திரிகா அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்திலே நடைபெற்றது. 1995ஆம் ஆண்டு சந்திரிகா அரசாங்கம் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றுவதற்கான யுத்தத்தை முன்னெடுத்தது. அன்றைய காலத்தில் யாழ்ப்பாணம் சந்திரிகா அரசிடம் வீழ்ந்து சில மாதங்களில், குறிப்பாக 1996ஆம் ஆண்டு செம்மணி படுகொலையினுடைய உச்சங்கள் அரங்கேறிய ஒரு காலகட்டம். நாங்கள் எங்களுடைய நிலம் பாருங்கள், கிட்டத்தட்ட 96ஆம் ஆண்டு இன்றைக்கு 30 வருடங்களை அண்மிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த எலும்பு கூடுகள் மண்ணை கிளர்ந்து கொண்டு மண்ணை பிரித்து கொண்டு எழுந்து போராட வருகின்ற ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. உலகத்துல பல நாடுகள்ல இப்படியான நீதிக்கான போராட்டம் என்பது ஒரு மகத்துவமான வழியில வந்து நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ருவாண்டா இனப்படுகொலையினுடைய எச்சங்களாகவும் தடயங்களாகவும் வந்து இந்த உலகத்தில் மீட்டெடுக்கப்பட்டவை எலும்புக்கூடுகள் தான். இது வந்து ஒரு குறியீடாக, இது வந்து ஒரு ஆயுதமாக இது எங்களுடைய மண்ணில் இருந்து இயல்பாக வெடித்திருக்கிறது. இதை நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். 96ஆம் ஆண்டில் நடைபெற்ற செம்மணி படுகொலையினுடைய எச்சங்களே எங்களை இந்த உலகத்தை இப்படி உலுக்குகிறது என்றால், முள்ளிவாய்க்காலில் எப்படி இனப்படுகொலை நடந்திருக்கும், எப்படியான எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டி இருக்கும் என்பதை வந்து நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் அதிர்ச்சியோடு நினைவு கொள்ள தலைப்படுகிறோம். இந்த உலகம் அதை உணர வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதுதான் செம்மணியினுடைய முக்கியத்துவம். எங்களுடைய தலைமைகள் எங்களுடைய உரிமைகளுக்காக போராடாமல் தன்னலனுக்காக, தங்களுடைய கதிரைக்கான அரசியலுக்காக தங்களை வந்து ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வெளிவரக்கூடிய இந்த எலும்புக்கூடுகள் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை இன அழிப்பு செய்த இன அழிப்பாளர்களினுடைய மனச்சாட்சியை மாத்திரம் தட்டுபவை அல்ல, எங்களுடைய தலைவர்களையும் இவை தட்டுபவையாக இருக்கின்றன.
இந்த இடத்திலே நான் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கின்றேன். தற்பொழுது இருக்கின்ற அரச தரப்பு இந்த அகழாய்வு பணிக்கு தங்களாலே நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே இது தங்களுடைய ஒரு தமிழர்களுடனான ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு என்று கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசரப்பு அமைச்சர்களும் இதற்கு ஏற்றவாறு கருத்துக்களை வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முன்னைய அரசாங்கத்தை விட இத்தகைய அரசாங்கம் தமிழர்களுடைய நலன்களில் கரிசனை காட்டுகிறது என்று இதனை எடுத்துக்கொள்ளலாமா? இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். இது வந்து மஹிந்த ராஜபக்சவுடைய அரசாங்கம் அல்ல, இது அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம். இது வந்து JVP எனப்படுகின்ற மிக நூதனமான பேரினவாதிகளினுடைய அரசாங்கம். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்துக்கு மிக நல்லவர்களாக நடிப்பார்கள். நடித்து கொண்டேதான் தங்களுடைய அரசியலை வந்து அவர்கள் செய்வார்கள். இல்ல அவர்கள் ஒன்று யோசிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், தாங்கள் இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், தங்களுடைய கட்சி எப்போதும் வந்து ஆட்சி புரிந்ததில்லை. குறிப்பாக 96ஆம் ஆண்டு சந்திரிகாவினுடைய அரசாங்கம் இருந்தபோதுதான் செம்மணி படுகொலை நடந்தது. ஆகவே இதுல தங்களுக்கு பொறுப்பில்லை என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதுவே வந்து முதலாவது தவறான முடியும். ஏனென்றால் சந்திரிகாவினுடைய அரசுல 2004 2005 இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாயத்துறை சார்ந்த ஒரு அமைச்சராக இருந்திருக்கிறார். இது ஒரு விடயம். அதைவிட சந்திரிகாவுக்கான மிகப்பெரிய ஆதரவை, குறிப்பாக தமிழ் மக்கள் மீது போரை நடத்த வேண்டும், விடுதலை புலிகளோடு சமாதான பேச்சுவார்த்தையை வந்து முறித்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆதரவை சந்திரிகாவிலிருந்து மஹிந்த வரைக்கும் ஏற்படுத்தியவர்கள் அனுரகுமார திசாநாயக்க, அதே போல சுனில் ஹெந்து நெத்தி, அதே போல பிமல் ரத்நாயக்க, சந்திரசேகரன், இப்படியான இன்றைய இந்த JVP தான், டிவின் சில்வா JVPயினுடைய மூளையாக செயல்படக்கூடியவர்கள். அப்ப இவர்களுக்கும் இந்த 96இல் நடந்த படுகொலைக்கும் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. அதை தவிரவும் இன்று இலங்கையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். அப்ப இது இப்ப நாங்கள் எங்களுக்கு இப்ப சிலவள நாங்க யோசிப்போம், என்னோட அரசாங்கம் வந்து இந்த அகழ்வுகளை மேற்கொள்ள தானே பணத்தை செலவிடத்தான் வேணும். ஏனென்றால் எங்களுடைய மண்ணில் எங்களுடைய அரசு நிகழ்ந்திருந்தால் எங்களுடைய அரசு அதற்கான நிதிகளை வந்து தமிழர் அரசு அதற்கான நிதிகளை வந்து ஒதுக்கி இருக்கு. ஆனால் இன்றைக்கு 2009க்கு பிறகு வடகிழக்குல இலங்கை அரசினுடைய நிர்வாக செயற்பாடு தான் நடக்குது. அதே இலங்கை அரசினுடைய நீதிமன்றத்துல தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆகவே இதற்கான செலவுகளை செய்ய வேண்டியதும் இது இலங்கையினுடைய எந்த பாகத்துல நடந்தாலும் இது வந்து அரசாங்கத்துக்கு வந்து இது ஒரு சாதாரணமான ஒரு அரச நடவடிக்கை. ஆனால் இப்படி விசாரணைகளை முன்னெடுப்போம், ஆதரவளிப்போம் என்று கூறுகின்ற இதே அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, அதே போல சந்திரிகா போன்ற கடந்த கால இனப்படுகொலையாளிகளை வந்து பாதுகாப்பதிலும் தன்னுடைய கடுமையான சிரத்தையை வந்து செய்து வருகிறது. தங்களுடைய அரசியலுக்காக இவர்கள் மீது பழி வாங்குவார்கள், இவர்களை எதிர்ப்பார்கள், இப்படியான வேலைகளை செய்வார்கள். ஆனால் தமிழர்கள் மீது இனப்படுகொலை நடந்தது என்று சர்வதேச சூழல்ல வந்து அவர்கள் வந்து காட்டி கொடுக்க அல்லது இந்த நீதியை வந்து எங்களை பெற்றுக் கொடுக்க, சிங்கள தேசத்தினுடைய பாசையில் சொன்னால் காட்டி கொடுக்க அவர்கள் தயாரில்லை. ஆனால் தமிழர்களுடைய பாசையில் சொன்னால் எங்களுக்கான சர்வதேச நீதிக்கு இவர்கள் உடன்பட தயாராக இல்லை. உங்களுக்கு தெரியும், கனடாவிலே இனப்படுகொலை தொடர்பான நினைவு தூபி அமைத்த பொழுது, நினைவேந்தல் விடயங்கள் நடைபெற்ற பொழுது, இதே இன்றைய அரசாங்கம் வந்து கனடிய அரசாங்கம் வந்து இலங்கையில வந்து இனப்படுகொலை நடந்ததாக நடக்கையில தவறான தகவல்களை கொண்டு இந்த முடிவுக்கு வந்திருக்கின்று இதே இலங்கை அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. எனவே இந்த இனப்படுகொலை என்கிற விடயத்தில் ராஜபக்சர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்கர்களுக்கும் அவ்வளவு வேறுபாடு இல்லை. அப்ப இவர்கள் எப்படி நீதியாக நியாயமாக இந்த விசாரணையை முன்னெடுப்பார்கள் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் செம்மணி மாத்திரமல்ல, முள்ளிவாய்க்கால் மாத்திரமல்ல, இன்றைக்கு சம்பூர்ல இருந்து கிளம்பக்கூடியது கொக்கு தொடுவாயில வந்து வெளிப்பட்ட அத்தனை மனித புதைகுழிகள் தொடர்பாகவும், காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாகவும், ஊடகவியலாளர்களினுடைய படுகொலைகள் தொடர்பாகவும் சர்வதேச நீதி ஒன்றுதான் எங்களுக்கு தேவை என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக எங்களுடைய தமிழர் தேசம் வெளிப்படுத்தி வருகிறது.
செம்மணி புதைகுழி தொடர்பாக தமிழ் தலைமைகள், தமிழ் கட்சிகளுடைய தலைமைகள், தமிழ் சிவில் அமைப்புகள் எவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்கிறது, அதனுடைய செயற்பாடு எப்படி இருக்கின்றது, அது பற்றி சொல்லுங்கள்.
செம்மணியினுடைய விடயத்துல தமிழ் தலைவர்கள் வந்து ஒன்றுபடுகின்ற அல்லது இந்த இடத்தில் ஒரு உண்மையோடு நிற்கின்ற தன்மை என்பது மிக குறைவாக இருக்கிறது. செம்மணியில் வந்து முகம் காட்டி செல்வது என்பது உங்களுக்கு தெரியும். ஊர்ல செத்த வீடுகள் நடந்தால் டக்குன்னு சொல்லி ஒரு காட்டு நான் போயிட்டு ஒரு முகத்தை காட்டிட்டு வாருங்க, ஏனென்றால் நாளைக்கு சரியில்லை முகம் பார்க்கிற. அப்படித்தான் இவர்களினுடைய முகம் காட்டல்கள் தான் செம்மணியில நடந்ததே தவிர அந்த போராட்டத்தோட இரவோடு இரவாக இருந்து அந்த போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அல்லது அந்த போராட்டத்துக்கான அத்தனை பக்கபலமாகவும் வந்து இவர்கள் இருந்தார்களா என்ற பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. அப்ப முகம் காட்ட வந்த இடத்துல வந்துதான் இந்த சில பிரச்சனைகள் நடந்தது. அது எல்லாருமே, அது சந்திரசேகரன் அமைச்சராக இருக்கலாம், தமிழரசு கட்சி சார்ந்தவர்களாக இருக்கலாம், பிறராக இருக்கலாம், எல்லாருமே முகம் காட்டி செல்லக்கூடிய ஒரு முயற்சியை தான் ஈடுபட்டிருந்தார். ஆனால் சிங்கள மக்களை பொறுத்த வரைக்கும், சிங்கள பேரினவாதத்தை பொறுத்த வரைக்கும் அது செம்மணியில தோண்டப்பட்ட அந்த சிறுவர்களினுடைய குழந்தைகளினுடைய எலும்பு கூடுகளை கண்டு கூட அது இரக்கம் கொள்ளையில். அது பேரினவாதம் 2009 மாத்திரமில்லை, இன்னும் மிக மிக ஒரு கொடிய ரூபத்தில் இருக்குதுன்றதை நாங்கள் செம்மணியில பார்த்தோம். அதாவது விமல் வீரவன்ச, உதயகம்மன்பில போன்ற பெரிய அரசியல்வாதிகள் மாத்திரம் இல்லை, சமூக வலைத்தளங்கள்ல நிறைய சிங்கள பேரினவாத இளைஞர்கள் யுவதிகள் கூட பல கருத்துக்களை தமிழர்களுக்கு எதிராக, செம்மணிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருந்தார். ஆனால் முற்போக்கான சிங்கள படைப்பாளிகள், சிங்கள கலைஞர்கள், சட்டத்தரணிகள், சிங்கள மக்கள் பலர் செம்மணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தார்கள். உண்மை வெளிப்பட வேண்டும் என்பதை குரல் கொடுத்திருந்தார்கள். இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்பதை குரல் கொடுத்தார்கள். இதுல நாங்கள் எங்களுடைய தலைவர்களை எங்களுக்கு சரியாக இல்லை என்ற பொழுது நாங்கள் பேரினவாத தலைவர்களை பார்த்து நாங்கள் மனம் நோவதில் அர்த்தம் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த சிங்கள மக்களினுடைய மனச்சாட்சி ஒரு நாளைக்கு மாறும் என்ற வகையில நாங்கள் வந்து இந்த இடத்துல பயணப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் என்னுடைய 2013, 13, 14ஆம் ஆண்டு கால பகுதியிலே வந்து என்னுடைய ஒரு கவிதை ஒன்று வெளியாகி இருந்தது, எனது குழந்தை பயங்கரவாதி. இந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் வந்து மீளவும் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு கவிதையாக வந்து இந்த கவிதை பேசப்பட்டதை நான் அந்த இடத்தில் பார்த்தேன். குறிப்பாக சிங்கள மக்களால வந்து இந்த கவிதை வந்து வாசிக்கப்பட்டதையும் நான் பார்த்தேன். அந்த கவிதையை நான் இந்த இடத்துல வந்து பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். யாரையும் தாம் கொல்லவில்லை எனவும் கொல்லப்பட்டவர்கள் பயங்கரவாதிகள் எனவும் அவன் சொல்லும் போது நான் சொன்னேன், மன்னிக்கவும், திரும்ப இருந்து வரேன். தமது துப்பாக்கிகளிலிருந்து சமாதானம் பூக்கிறது என அவன் சொல்லும் பொழுது சமாதானம் எப்படி இருக்கும் என நான் கேட்கவில்லை. தமது கண்களில் இருந்து பாதுகாப்பு பிறக்கிறது என அவன் சொல்லும் போது பாதுகாப்பை எப்படி உணர்வதென நான் கேட்கவில்லை. எமது நிலத்தை தாம் ஆக்கிரமிக்கவில்லை என அவன் சொல்லும் பொழுது புத்தர் சிலைகளும் இராணுவ முகாம்களும் எப்படியானவை என நான் கேட்கவில்லை. நாம் அனைவரும் ஒரு நாட்டு பிரஜைகள் என அவன் சொல்லும் பொழுது சகோதரர்களை நீ எப்படி நடத்துவாய் என நான் கேட்கவில்லை. யாரும் காணாமல் போகவில்லை என அவன் சொல்லும் பொழுது சரணடைந்தவர்கள் எங்கு சென்றார் என நான் கேட்கவில்லை. எமது பெண்கள் அவரையும் கற்பழித்துக் கொள்ளவில்லை எனவும் இளைஞர்கள் அவரையும் நிர்வாணமாக இருத்தி பின்பக்கமாக தலைகளில் சுடவில்லை எனவும் அவன் சொல்லும் பொழுது அந்த நிலத்தில் குருதி எப்படி கொட்டியதென நான் கேட்கவில்லை. யாரையும் கொல்லவில்லை எனவும் கொல்லப்பட்டவர்கள் பயங்கரவாதிகள் எனவும் அவன் சொல்லும் பொழுது நான் சொன்னேன், எனது குழந்தை ஒரு பயங்கரவாதி என.
இந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் இந்த கவிதை இந்த செம்மணியிலே குழந்தைகள் மீட்கப்படுகின்ற பொழுது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக, எங்களுடைய தமிழினத்தின் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுவது, எங்களுடைய குழந்தைகள் பயங்கரவாதிகள். இவர்கள் சொன்னார்கள், கொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே விடுதலை புலிகள், கொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள். அந்த ஒரு பிம்பத்தை இவர்கள் கட்டமைக்க முற்படுகிறார்கள். விடுதலை புலிகள் என்ற பெயரில் நடந்தது தமிழின அழிப்பு என்பதையும் இன்றைக்கு செம்மணி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை சிங்கள மக்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லுகிறோம். தமிழ் தலைவர்கள் தடம் மாறி போனாலும் படைப்பாளிகள், கருத்தாளர்கள், சட்டத்தரணிகள், இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், எங்களுடைய தமிழர் தேசம் இதை உரத்து சொல்லி வருகிறது.
உங்களுடைய அந்த கவிதையின் ஊடாக ஆழமாக தமிழர் தாயக பகுதிகளிலே என்னென்ன அட்டூழியங்கள், என்னென்ன கொடுமைகள் நடந்தேறி இருக்கிறது என்பதை மிகவும் அழகாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இவ்வாறான விடயங்களை நீங்கள் வெளிப்படையாக பேசுகின்ற போது உங்களுக்கு எவ்வாறான அச்சுறுத்தல் அங்கு நிலவுகிறது? கண்டிப்பாக இது ஒரு சர்வசாதாரணமான விடயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் மண்ணிலிருந்து கொண்டு இவற்றை பேசுகின்ற போது கண்டிப்பாக அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கும். எவ்வாறான அச்சுறுத்தல்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் எப்படி நீங்கள் சமாளித்து கொள்கிறீர்கள், அது பற்றி சொல்லுங்க.
கடந்த வருடத்தை பொறுத்தவரை, கடந்த வருடம் ஏப்ரல் மாதம், அதே போல ஏப்ரல் மாதத்திலே பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்னுடைய பயங்கரவாதி என்ற நாவலுக்காக என்னை வந்து அழைத்து விசாரணை செய்திருந்தார். பயங்கரவாத தடுப்பு பிரிவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்னிடம் 2 தடவைகள் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். உண்மையில வந்து ஒரு படைப்பாளி மீது இரும்பு கரம் கொண்டு அரசினுடைய, அதுவும் இல்ல உலகினுடைய மிக கொடூரமான சட்டமாக கருதப்படக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி கருத்தியலாளர்களையும் படைப்பாளிகளையும் வந்து அச்சுறுத்துகின்ற, நெருக்குவாரத்துக்குள்ளாக்குகின்ற ஒரு அந்த சட்டத்தின் அடிப்படையில வந்து அந்த விசாரணை நடைபெற்றது. அது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாளிலே ஊடகவியலாளர் குமணனுக்கு அந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய விசாரணை அழைப்பு வந்திருக்கிறது. இப்படியான விஷயங்களை பேசுகின்ற பொழுது நிச்சயமாக இலங்கை அரசினுடைய அரசு, அதனுடைய இந்த கட்டமைப்புகள் எங்கள் மீது பாயும். அதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விடயம் இல்லை. ஏனென்றால் இந்த அரசு வந்து ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நிகழ்த்திய அரசு நிச்சயமாக இந்த விடயங்களை செய்யும். ஆனால் எங்களுக்கு நான் இந்த வாசித்த இந்த கவிதை எனக்கு ஒரு இராணுவ சிப்பாயோடு வந்து ஏற்பட்ட ஒரு அனுபவம். நான் ஒரு முறை 2000 யுத்தம் முடிந்த 2010-11 கால பகுதியாக இருக்க வேண்டும். யுத்தம் முடிந்த நாட்களில் நான் வவுனியாவுக்கு செல்லுகின்ற பொழுது, கிளிநொச்சியிலே நான் ஏறுகின்ற பொழுது எனக்கு பக்கத்திலே ஒரு இராணுவ சிப்பாய் இருந்தார். அந்த இராணுவ சிப்பாய் சொன்ன வாக்கு மூலங்கள் தான் இந்த கவிதை.
இந்த தமிழர்களை தாங்கள் யாரையும் கொல்லவில்லை, நாங்கள் எல்லாம் ஒரு நாட்டு பிரஜைகள், இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டு கடைசியில வந்து கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் தான் என்று சொல்லி அவர் சொல்லிக்க நான் அவற்றை நெத்திக்கு நேர சொன்னேன், ஓமோம், என்னுடைய குழந்தையும் பயங்கரவாதி தான், என்னுடைய குழந்தையும் கொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு மிக நீண்ட தூரம் அந்த இராணுவ சிப்பாய் என்னுடைய முகத்தை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இதுதான் இந்த நாட்டினுடைய ஜதார்த்தம். இந்த நாட்டினுடைய ஜதார்த்தம் என்பது, தமிழ் மக்களினுடைய ஜதார்த்தம் என்பது சிங்கள பேரினவாதத்துக்கு அரசுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் சொன்னால் அவர்கள் நிச்சயம் கோவப்படுவார்கள், எங்களை அடக்க முற்படுவார்கள். ஆனால் இந்த மண்ணில நாங்கள் 50,000க்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட 60,000 மாவீரர்களை இந்த மண்ணில விதைச்சிருக்கிறோம். பல லட்சம் மக்கள் இந்த மண்ணில கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய குருதிக்கு மேலையும் சிதைக்கு மேலையும் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப அவர்களுடைய நீதிக்காக, அவர்களுடைய தாகத்துக்காக ஒரு படைப்பாளியாக நான் குரல் கொடுக்க வேண்டியது என்பது அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்காக நான் எழுதுவேன். என்னுடைய சைனட் நாவல் இப்போது வெளியாக இருக்கிறது. இதற்கு முதல் 2 நாவல்கள் நடுகல் பயங்கரவாதி நாவல்கள் வெளியாக இருக்கின்றன. அவை சிங்கள மக்களை சென்றிருக்கிறது. அதாவது என்னுடைய முதல் நாவல் சிங்களத்தில் வெளிவந்திருக்கிறது. அடுத்த நாவல் இன்னும் சில நாட்களில் வெளிவர இருக்கிறது. நாங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் எங்களோட பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்க வேணும், எங்களுடைய தாகத்தை சொல்ல வேணும். நாங்கள் ஒருபோதும் சோர்ந்து போக முடியாது. அதற்காக எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எழுதவும் பேசவும் வாழ வேண்டிய ஒரு தேவை என்னை போன்ற படைப்பாளிகளுக்கு இருக்கிறது. என்னை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய மக்கள் இன்றைக்கு வந்து எங்களுடைய மக்கள் வாழ்கிற வாழ்க்கையே ஒரு போராட்டம். இன்றைக்கு எங்களுடைய மக்கள் செய்யக்கூடிய மௌனம், எங்கள் மக்கள் செய்யக்கூடிய புறக்கணிப்பு, எங்கள் மக்கள் சிந்தக்கூடிய கண்ணீர், எங்கள் மக்களினுடைய வெஞ்சினம் யாவுமே போராட்டம் தான். அதை பிரதிபலிக்கின்ற ஒரு படைப்பாளியாக நான் இருக்க வேண்டும்.
உங்களுடைய படைப்புகள் பல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சகோதர மொழியில், சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அவர்களை சென்றடைந்திருக்கிறது. பல கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்தும் இவ்வாறான படைப்புகள் சகோதர மொழியிலே மொழிமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. சரி, இந்த செம்மணி புதைகுழி அகழாய்வு நடந்து கொண்டிருக்கின்ற சமகால பகுதியிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் அவர்களுடைய விஜயம் அமைந்திருந்தது. அவர் குறித்த அந்த மனித புதைகுழி அகழ்வு நடைபெறுகின்ற இடத்திற்கு கூட சென்று பார்வையிட்டிருந்தார். அவ்வாறு செல்கின்ற போது பல குழப்பமான கரமான சூழ்நிலை நிலவியதை நாங்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அது பற்றி சொல்லுங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் பொறுத்த வரைக்கும் அவருடைய பயணம் என்பது இலங்கை அரசால் வந்து திட்டமிட்ட ஒரு அரசு நிகழ்ச்சி நிரல், வடக்கு கிழக்குக்கான பயணம் என்பது, வடக்குக்கான பயணம் என்பது ஒரு அரச நிகழ்வு நிரல். அப்ப அவர்கள் வந்து அதுல செம்மணிக்கான பயணத்தை வந்து இடம்பெற செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய பயணத்துல ஆரம்பத்துல வந்து அது இருக்கவும் இல்லை. ஆனால் அந்த நாட்களில் மக்கள் செயல் என்கிற இளைய அமைப்பு ஒன்று, ஒரு அரசியல் செயற்பாட்டு அமைப்பு ஒன்று, அணையா விளக்கு என்கிற போராட்டத்தை முன்னெடுத்து 3 நாட்களாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது. அப்ப அந்த போராட்டத்துல வந்து சட்டத்தரணிகளினுடைய முயற்சியின் காரணமாக மனித உரிமை ஆணையாளர் விஜயம் செய்திருந்தார். உண்மையில மனித உரிமை ஆணையாளரை பொறுத்த வரைக்கும் அவருடைய விஜயம் என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு விஜயமாக இருக்கிறது. இன்றைக்கு முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை அவர்கள் இன்றைக்கு பதவியில இல்லாத ஒரு காலகட்டத்துல வந்து இந்த இனப்படுகொலை தமிழர்கள் சார்ந்த பல விடயங்கள்ல குரல் கொடுக்கிறார் என்றால் அவர் அன்றைக்கு வந்து தமிழர்களினுடைய பகுதிக்கு, குறிப்பாக முள்ளிவாய்க்காலுக்கு அவர் வருகை தந்தது தான் மிக அடிப்படையான ஒரு விஷயம். அதை போல இன்றைய மனித உரிமை ஆணையாளர் வந்து செம்மணிக்கு வந்தது என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் நாங்கள் எங்களிடம் இன்றைக்கு இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருப்பது இந்த இனப்படுகொலைக்கான நீதிக்கான தவிப்பு. எங்களுடைய மக்கள் அந்த விடயத்தில் சமரசம் இல்லாமல் எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுபட்டு நிற்கின்றார்கள். அந்த அடிப்படையில அத்தகைய ஒரு போராட்ட களத்துல மனித உரிமை ஆணையாளர் வருகை தந்து அந்த மக்களினுடைய கதைகளை கேட்டது, அந்த மக்களினுடைய துயரங்களை தவிப்பை பார்த்தது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். நாளைக்கு இலங்கை தொடர்பான அவருடைய அறிக்கைகள், நிலைப்பாடுகள் அது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும். அவருடைய அந்த வருகை என்பது மிக முக்கியமானது. நான் நினைக்கிறேன் அவர் வருகை தந்த போது பலரும் கொந்தளிப்போடு தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய துயரங்களை அதில் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அதுக்கும் அங்கு நடந்த குழப்பத்துக்கும் இடையில வந்து தொடர்பில்லை. அந்த குழப்பம் என்பது அது வந்து அது ஒரு இன்னொரு விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். அது எங்களுடைய அரசியல், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அரசியல் பலகீனம், எங்களுடைய பிரச்சனைகள் ஆகத்தான் அந்த விடயம் வெளிப்பட்டிருந்தது. ஆனால் அவருடைய வருகை வந்து மிகச் சரியானதாக, அதே போல அது ஒரு மிகப்பெரிய தாக்கம் தரக்கூடிய விடயமாக நிகழ்ந்திருக்கிறது. அந்த விடயம் அந்த போராட்டத்தினுடைய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கணிசமான ஒரு வெற்றியாக, முன்னேற்றமாகத்தான் கருதக்கூடியது. அத்தகைய வழிமுறைகளை எதிர்காலத்துல வந்து இளைஞர்கள், சட்டத்தரணிகள், படைப்பாளிகள், கருத்தியலாளர்கள், கல்வியலாளர்கள் வந்து முன்னெடுக்க வேண்டும். அதாவது எங்களுடைய மண்ணுல வந்து நாங்கள் வந்து எப்பயும் ஒரு தன்னலம் இல்லாத போராட்டத்தை தான் எங்களுடைய மண்ணுல நிகழ்த்தி இருக்கிறோம். எங்களுடைய மண்ணுல எங்களோடு பிறந்தவர்கள், இப்ப என்னுடைய அண்ணா, எங்களோடு பிறந்தவர்கள், எங்களுடைய நண்பர்கள் தங்களுடைய உயிரை வந்து துச்சமாக மதிச்சுதான் இந்த மண்ணுக்காக வந்து ஆகுதியாகி மறைந்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போல சம்பளத்தை எதிர்பார்த்தவர்களோ, அல்லது வாகனங்களை எதிர்பார்த்தவர்களோ, சலுகைகளை எதிர்பார்த்தவர்களோ, ஊடக வெளிச்சங்களை எதிர்பார்த்தவர்களோ அல்ல.
அப்ப அப்படியானவர்களுடைய இந்த மண்ணில இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளும் அப்படியான போராட்டங்களை முன்னெடுக்கும். நாங்கள் அந்த இடத்தை வந்து தக்க வைக்கின்ற பொழுது நிச்சயமாக வந்து அந்த போராட்டம் ஒரு புனிதமான போராட்டமாக மாறும். இந்த அரசியல் தமிழ் அரசியல் தலைமைகள் தடம் மாறுகின்ற பொழுது அது எங்களை பெரிதளவு பாதிக்காத ஒரு வகையில வந்து மாறும். அவர்களையும் நாங்கள் வழிப்படுத்தக்கூடியதாக மாறும். அப்படி ஒரு களமாக நிச்சயமாக இந்த செம்மணி வந்து ஒரு முன்னுதாரணமானதாக இருக்கு.
அடுத்து நாங்கள் பார்க்கின்ற போது தாயகத்திலே தமிழர்களுடைய குரல்கள் நெரிக்கப்படுகின்ற போது புலம்பெயர் தேசத்திலே அவர்களுக்கு ஆதரவாக குரல்கள் கடந்த காலங்களிலே வலுத்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள் புலம்பெயர் தேசத்திலே. தற்பொழுது இந்த செம்மணி படுகொலை தொடர்பாக எவ்வாறான செயற்பாடுகளை புலம்பெயர் சமூகம் மேற்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
எங்களுடைய மண்ணுல எங்கெங்கெல்லாம் புதைகுழிகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஒரு வகையில பார்த்தால் வடகிழக்கு முழுவதும் வந்து இப்படியான புதைகுழிகள் இருக்கின்றன. இன்றைக்கு நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. சில மாதங்களுக்கு முதல் அல்லது வருடங்களுக்கு முதல் கொக்கு தொடுவாயிலே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதே போல சில ஆண்டுகளுக்கு முதல்ல மன்னார் திருக்கேதீஸ்வரத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒரு வகையிலே வடகிழக்கு இனப்படுகொலையினுடைய புதைகுழி நிலமாகத்தான் இருக்கிறது. இந்த புதைகுழியினுடைய நிலம் அவாவது என்னென்றால் எங்களுடைய இனப்படுகொலையினுடைய நீதிக்காக சர்வதேச அரங்கில் போராடுங்கள் என்று. இன்று கனடாவிலே ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலைக்கான நினைவேந்தல் தூவி வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அதற்காக கனேடிய தேசத்திலே புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் செய்த உழைப்பு, புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களினுடைய பிரதிநிதிகள் செய்த முயற்சிகள் தான் வந்து அங்கே வந்து இத்தகைய ஒரு நினைவு தூவியாக எழுந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே இனப்படுகொலை தொடர்பான அறிவூட்டல் நினைவேந்தல் வாரம் என்பது அங்கே வந்து நடைமுறையில் இருக்கிறது. அதே போல கனேடிய அரசாங்கம் இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இவ்வளவு செயல்பாடுகளும் உலக நாடுகள், பெரும்பாலான உலக நாடுகள்ல நடக்குமாக இருந்தால் தமிழர்களினுடைய தேசம் ஒரு தனித்தேசமாக மிக விரைவாக விடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அதற்கான வேலைகளை தான் நாங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இறுதி மாவீரர் தின உரையிலே புலம்பெயர்ந்த தலைமுறைகளிடம் இந்த போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை கையளிப்பதாக சொல்லி இருந்தார். இன்றைக்கு தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் தடம் மாறுகின்ற பொழுது, தடம் புரள்கின்ற பொழுதும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய தாயகத்தை தேடி, தங்களுடைய மொழியை தேடி, தங்களுடைய பண்பாட்டை தேடி அவர்கள் கடுமையாக சிந்திக்கிறார்கள், பயணிக்கிறார்கள், முயற்சிக்கிறார்கள். அண்மையிலே சில நாட்களின் முன்பு அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து போன்ற பல நாடுகளில் இருந்து கிட்டத்தட்ட 25 இளைஞர்கள் கிளிநொச்சிக்கு வருகை தந்து என்னை சந்தித்திருந்தார்கள். அவர்களுடைய நினைவு கனவெல்லாம் இந்த தாயகத்தினுடைய பொருளாதார மேம்பாடு, இந்த தாயகத்தினுடைய வளர்ச்சியும் இந்த தாயகத்தினுடைய எல்லைகளை பற்றியதுமாகத்தான் இருந்தது. அப்படி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தலைமுறைகள் சிந்திக்கிறார்களா என்றால் மிக குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் உண்மையிலே வந்து கடந்த சில நாட்களுக்கு முதல் சில புலம்பெயர்ந்த பிள்ளைகள் என்னுடைய பாடசாலை சூழலிலே வந்து நிற்கின்ற பொழுது, அவர்கள் பேசுகின்ற பொழுதுதான் நான் யோசிச்சேன். அவர்களினுடைய தாய் தந்தையர்கள் தமிழை எங்களை போல, அதாவது ஈழத்தில் இருக்கிறவர்களையும் விட மிக தரமாக தமிழை பேசுகிறார். ஆனால் அந்த பிள்ளைகளினுடைய அங்கே அந்த மொழி வந்து பேசப்படுகின்ற பொழுதுதான் நான் யோசிச்சேன், தன்னுடைய தாய்மொழியை வந்து சரியாக உச்சரிக்க தெரியாத முடியாத ஒரு தலைமுறையாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு தான் அந்த தாய் மண்ணினுடைய தாய்மொழியினுடைய வலி வந்து தெரியும். அது நாங்க சில யோசிப்போம், ஸ்டைலா உச்சரிக்கணும் என்று, அல்லது அந்த பிள்ளைகள் வெளிநாடுகள்ல பிறந்தது வெயிலையும் வெங்கட மண்ணையும் தாங்காது என்று யோசிப்போம். ஆனால் அந்த பிள்ளைகளினுடைய மனங்கள்ல இருப்பதை போல தாய் நிலத்தை பற்றிய, தாய் நாட்டை பற்றிய கனவுகள் வேறு எவரிடமும் இருப்பதில்லை என்பதுதான் உண்மையான விடயம். எனவே அந்த பிள்ளைகளை வந்து சரியாக வழி நடத்த வேண்டும் என்றால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழர்கள் முன்னுதாரணமானவர்களாக மிகச்சரியான வகையில தீர்மானங்கள் எடுத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதைத்தான் செம்மணி விடயத்திலும் எங்களுடைய ஒட்டுமொத்த தேச விடயத்திலும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய தேசம் எதிர்பார்த்து நிற்கிறது என்று நான் கருதுகிறேன்.
அந்த வகையிலே செம்மணி இந்த மனித புதைகுழி போல தமிழர் தாயக பகுதியிலே இருக்கின்ற ஏனைய புதைகுழிகளும் தோண்டப்பட்டு அங்கு படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி வெகு விரைவில் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய சமகால பார்வையிலே பல முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தமிழர் தாயக பகுதிகளிலிருந்து ஊடகவியலாளரும் கவிஞரும் ஆசிரியருமான தீவுச்செல்வன் அவர்கள் இணைந்து எங்களுக்கு அங்குள்ள நிலவரங்கள் தொடர்பாக விவரித்திருந்தார். நன்றி தீவுச்செல்வன்.
வணக்கம்.
மற்றொரு சமகால பார்வை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.